ஏகம்பத்து உரைந்தாய் போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. மலையானே போற்றி போற்றி. கொடுத்த பேர் பார்த்தீங்கன்னா பஞ்சநாதவாதிய திருக்கூட்டம், அம்பத்தூர் சென்னையில் இருக்குது. நம்ம பரம்பொருளுக்கு மட்டும், அதாவது சிவபெருமானுக்கு மட்டுமே வாசிக்கக்கூடிய வாத்தியம் இது. அதுக்காக தான் இது கைலாய வாத்தியம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னோர்கள் பேர் வச்சுருக்காங்க. இது மீட்டு நமக்கு கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிச்சேரி ராமலிங்க ஐயான்னு சொல்லிட்டு அவங்க தான் நமக்கு ஒரு ஒரு வாத்தியமாக மீட்டு கொடுத்தாங்க. அவர் மூலியமாக வந்துட்டு ஒரு ஒரு திருக்கூட்டமாக திருக்கூட்டமாக இது பரவி இன்னைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லாமே இது வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே பாருங்க, எல்லாமே எல்லாமே வாசிக்க. இன்னும் நிறையா இருக்குது இதில், நிறையா வாத்தியங்கள் இருக்குது, நிறையா வாத்தியங்கள் வந்துட்டு இது இருக்குது. இந்த பக்கம் நம்ம ராமநாதபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே வந்துட்டு ஜிம்லா மேளம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அது இன்னும் அருமையாக இருக்குது சாமிக்கு வாசி.